வணக்கங்க. நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது அஞ்சரை சென்ட்டு லேண்டு விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை தான் பார்க்க போகிறோம். இந்த தார் ரோடு பேஸ் இல்லைங்க, அதாவது தார் ரோட்லேருந்து ரெண்டாவது சைட்டுங்க. இந்த தார் ரோடு பார்த்திங்கன்னா பஸ் ரூட்டுங்க. பல்லடம், பல்லடத்துலேருந்து அப்படியே பார்த்திங்கன்னா பள்ளிப்பாளையம், சோமனூர், ஐயங்கோயில் போகக்கூடிய பஸ் ரூட்டுங்க. இதில் பார்த்திங்கன்னா ரெண்டு பஸ்ஸு, மூணு மினி பஸ் போயிட்டுருக்குங்க. இந்த கார் போகுது பார்த்திங்களா, இதுதான். அந்த தென்னை மரம் தெரியுது பார்த்திங்களா, அதுக்கு அந்தல கோயம்புத்தூர் பைபாஸுங்க. வாக்கபிள் டிஸ்டன்ஸ். அதாவது இந்த லேண்டு பல்லடத்துலேருந்து ரெண்டு கிலோமீட்டருங்க. பல்லடத்துல பல்லடத்துலேருந்து இல்லைங்க, பல்லடத்தில் தான் இந்த லேண்டு இருக்குதுங்க. பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ஃபஸ்ட் சைட்டு கம்பி வேலி போட்டிருக்காங்க. இதுலேருந்து ரெண்டாவது சைட்டுங்க. அந்த கார் நிற்கிது பாருங்கள், அதுதான் ரெண்டாவது சைட்டுங்க. அது விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மொத்தம் அஞ்சரை சென்ட்டுங்க. வடக்கு பார்த்த பூமிங்க. சுற்றி வீடுகள் இருக்குதுங்க. இபி வசதி இருக்குது. பஞ்சாயத்தில் எல்லா வீட்டுக்கும் தண்ணி பைப்பு கொடுத்துருக்காங்க. பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே இருக்குதுங்க. கோயம்புத்தூர் பைபாஸ் வந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸுங்க. இங்கேருந்து அருணோதயா மால் வாக்கபிள் டிஸ்டன்ஸுங்க. பல்லடம் பஸ் ஸ்டாண்டு ரெண்டு கிலோமீட்டருங்க. அஞ்சரை சென்ட் விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் பார்க்க போகிறேங்க. பாருங்கள், இது வந்து ரோடுங்க. அந்த பக்கம் அந்த கல் இந்த கல் ரோடுங்க. இருபத்தஞ்சு அடி ரோடுங்க. இபி வசதி இருக்குது. இந்த கம்பி வேலிக்கு பக்கத்தில் ஒரு மஞ்சள் கலர் கல், அத்துக்கல் தெரியுது பாருங்கள், அதுதாங்க. அதுலேருந்து நம்ம லேண்டு கணக்காகுதுங்க. மொத்தம் அஞ்சரை சென்ட்டுங்க. அதாவது நாற்பதுக்கு அறுபதுங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா நாற்பது அடிங்க, நாற்பதுக்கு அறுபதுங்க. ரெண்டு பக்கம் கம்பி வேலி இருக்குது பாருங்கள். இந்த பக்கம் கம்பி வேலி பாருங்கள், அந்த பக்கம் கம்பி வேலி, ரெண்டு பக்கம் கம்பி வேலி இருக்குதுங்க. நாற்பதுக்கு அறுபது, ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டு, அஞ்சரை சென்ட்டுங்க விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த இடம் பிடிச்சிருந்தா நீங்கள் கால் பண்ணுங்கள், நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒரு முக்கியமான தகவல், இந்த இடம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் அந்த ஏரியாவில் வந்து விசாரிங்க, என்ன மார்க்கெட் போகுது, என்ன விலைன்னு விசாரிங்க. அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் போயிட்டுருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவசர விற்பனை அப்படிங்கிறதுனால இந்த விலைக்கு கொடுக்குறாங்க. விசாரிச்சுட்டு அப்புறம் நீங்கள் இந்த லேண்டை வாங்கி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. நாற்பதுக்கு அறுபது, ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டு, வடக்கு பார்த்த சைட்டு, இபி வசதி இருக்குது. தண்ணி பைப்பெல்லாம் பஞ்சாயத்துலேயே கொடுத்துட்றாங்க. அஞ்சரை சென்ட்டு விற்பனைக்கு வந்திருக்குது. பல்லடத்துலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குது. Arunodaya mall walkable distance, Coimbatore bypass walkable distance. இது பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த கஸ்டமர் சொல்லக்கூடிய விலை ஒரு சென்ட்டின் விலை மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாங்க. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வரும். நீங்கள் தேடிட்டு இருக்கிற இடமா இருக்கலாம் அல்லது வீடாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் உங்கள் வீட்டுக்குள்ளே உங்கள் கண்ணுக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்திடலாங்க. மேலும் உங்கள்கிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கிறத சொல்லுங்கள். நம்ம சேனலில் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸுக்கு விற்று கொடுக்கலாங்க. நம்ம ஆஃபீஸ் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்துலேயே நம்ம ஆஃபீஸ் இருக்குதுங்க. Samy real estate, Palladam, double seven zero eight five one zero two double one.